அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. உத்தராயண காலம் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட சாதகமான விஷயங்கள் ஏதாவது இருக்கா, சாதகம் இல்லாத ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, அதை நாங்கள் எப்படி சமாளிக்கணும், இதோட இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு, அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு எல்லாத்தையும் தெளிவாக பார்ப்போம். நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, உலகத்துல கூடிய எல்லா சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. இதோட இந்த நாள் நல்ல சுப முகூர்த்த தினமா இருக்கு. ஸோ இந்த நாள்ல எந்த ஒரு நல்ல காரியங்களை செய்யணும்னு நினைச்சாலும் சரி, நேரம் காலம்லாம் பார்க்க வேணாம். இந்த நாள்ல நீங்க தாராளமா செய்யலாம். நீங்க இந்த நாள்ல செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல பலன்களை கொண்டு முடியட்டும். சரிங்களா? சரிங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே நிறைய விஷயங்களை மறைப்பீங்க. மறைப்பீங்க அப்படின்னா தப்பா கிடையாது. அதாவது கஷ்டங்களை மறைப்பீங்க, கவலைகளை மறைப்பீங்க. மற்றவங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாங்கன்ற ஒரு விதத்துலயுமே, மற்றவங்களுக்கு தெரிஞ்சா அது அவங்களுக்கு அட்வான்டேஜா போயிடும், நம்மளை ஏளனமா பார்த்துருவாங்க, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கீழே பார்த்துருவாங்க அப்படின்ற ஒரு சில விஷயமும் இருக்கதான் செய்யுது. ஆனா பொதுவா சிம்ம ராசிக்காரங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு. என்னன்னா, எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலையும் கடவுளை துணையா வச்சுக்கிட்டு அதுல இருந்து வெளிவரத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே போல அந்த கஷ்ட காலத்திலையும் கூட மற்றவங்க உதவின்னு வந்து கேட்டா தன் கஷ்டம் இன்னும் அதிகமாகும்னு தெரிஞ்சாலும் சரி, தங்கிட்ட இருக்கிறத கொடுத்து உதவுறதுலுமே வள்ளல்களாக வளம் வரக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களாக வளம் வரக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் உற்சாகமான நாளா அமையும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். ஆனா இக்கு ஒண்ணு வச்சிடுறேன். என்னம்மா இக்கு வைக்கிற? உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க, உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நமக்கு என்ன ஆக போகுது, விடு பார்த்துக்கலாம், இப்படி மட்டும் இருந்துடாதீங்க. மற்றபடி இன்னைக்கு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். புதுசாவும் உறவுக்காரங்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியும் இல்லை அப்படி இல்லைங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஸோ பொறுமையை கடைபிடிக்கணும். அதே போல உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க சாதகமான நாள் தாங்க இன்னைக்கு. அடுதான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்மராசி ஆண்கள் பெண்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், பெரிய பெரிய வியாபாரம் பண்றவங்க நீ சொல்றமா அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பால் வியாபாரம் பண்றீங்களா, மீன் வியாபாரம் பண்றீங்களா, என்ன வியாபாரம், காய்கறி வியாபாரம் பண்றீங்களா, பூ வியாபாரம் பண்றீங்களா, எல்லாமே வியாபாரம் தாங்க. ஒரு பொருளை விற்று அதன் காரணமாக ஒரு ரூபாய் நீங்க வந்து வருமானம் எடுக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஆனா சக வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, சக தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இடத்துலயுமே பொறுமை காக்கணும். அம்மா சும்மா சும்மா பொறுமை காக்கணும், பொறுமை காக்கணும்னா என்னதான் அர்த்தம்? நாங்க என்ன அவ்வளவு சீக்கிரம் கோவப்படக்கூடியவங்களா? உனக்கு தெரியாதா, சிம்மத்தை பத்தி எல்லாமே உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உண்மைதாங்க, நான் மறுக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு நீங்க கோவப்படணும், இதனால உங்க பொழப்பு கெடணும்னு ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். சில பேர் கங்கணம் கட்டிக்கிட்டே உங்களை வந்து சீண்டுவாங்க, அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். இதோட இந்த நாள்ல குடும்பத்தார்கிட்ட அவருடைய விருப்பங்களை கேட்டு அதை நிறைவேற்றுவீங்க. அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். விருந்தினருடைய வருகையினால வீடே களை கட்ட போகுது. உடைய பயணங்களால புதிய அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்களை செய்வீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுது. ஒட்டு மொத்தமா அதனால அமோகமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். இதோட இந்த நாள்ல உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் அலைபேசி மூலம் வரும். உங்க வசதிக்கான வாழ்க்கைக்கான அடித்தளம் இன்னைக்கு அமைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். வருங்கால நலன் கருதி சில விஷயங்கள்ல சேமிக்க தொடங்குவீங்க. இதோட உறவுக்காரங்க உதவி செய்வாங்க. நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கப்படுவீங்க. அதனால மன மகிழ்ச்சி ஏற்படும். திடீர் பயணங்கள் ஏற்படும். கூட பிறந்தவங்க உங்களுடைய உண்மையான பாசத்தை புரிஞ்சுப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. அன்பு மேலோங்கும். காதல்ல சிக்கி இருக்கிறவங்க கொஞ்சம் பாத சூதானமா இருங்க. இல்ல புதுசா வந்து காதல்ல ஈடுபடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்ல காதல் உறவு வந்து உங்களை வந்து கட்டி இழுக்குது அப்படின்னா கூட சரிங்க, சிக்கிக்காம இருக்கிறது இன்னைக்கு நல்லது. நான் வேண வேணாம்லாம் சொல்ல, இன்னைக்கு கொஞ்சம் உங்களை வந்து காதல் கண்ணை மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காதல் கண் சிமிட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அதே போல மாணவர்களுக்கு படிப்பு விஷயம் இன்னைக்கு கை கொடுக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட உறவுங்கிறத மேம்பட போது. பிள்ளைகளுடைய படிப்புக்கு உண்டான வசதியை வந்து செய்து கொடுக்க போறீங்க. ஆன்மீக யாத்திரை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய கம்பெனிகள்ல இருந்து ஆர்டர் கிடைக்கும். கடனுக்கு பொருட்களை வாங்கிட்டு கொடுக்காம போனவங்களாம் திரும்பி வந்து கொடுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் அமையும். காதல் விஷயம் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கசக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்துக்கோங்க. அதே போல கடவுள் நம்பிக்கை கூடும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். இதையும் சொல்லிக்கிறேங்க. எல்லாருக்கும் என்னன்னாக்கா இன்னைக்கு வந்து நமக்கு பண பிரச்சனை ஏதாவது இருக்குமான்னு நினைப்பீங்க, இல்ல பணம் வருமானு யோசிப்பீங்க. கட்டாயம் இன்னைக்கு பண பிரச்சனையும் இருக்காது, பண வரவும் தாராளமா இருக்கும். அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கட்சி தலைவருடைய நம்பிக்கைக்கு உரியவங்களாக இருப்பீங்க. சில பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. சில கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். இதுல கல்வியில இருக்கிறவங்களுக்கு உயர்கல்வியில ஆர்வம் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு தேவைப்படுது. நினைச்ச காரியம் நிறைவேறும். உத்தியோகத்துல வேலைப்பளு கொஞ்சம் கூடுங்க. கமிஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி விட்டு கொடுக்கறதும் பொறுமை கடைபிடிக்கிறதும் சிம்மத்திற்கு சிறப்பான நாள்னு சொல்லலாம். தொழில ஏற்றம் உண்டாகுது. கலைஞர்களுக்கு பாராட்டுகள் குவியும். வெளிநாடு முயற்சிகள் பலிக்கும். ஏஜென்ட்டுகளுக்கு லாபம் கிடைக்கும். நீ கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். இதோட சிறுதுறு பயணங்கள் ஒரு சிலர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காதல் திருமணத்துல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கைகூடி வரும். பெரியவங்களுடைய சம்மதம் கிடைக்கும். குறிப்பா பிள்ளைகளுக்கு அளவுக்கு அதிகமா செல்லம் கொடுக்காம கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து புரிய வைங்க. கூடுமான வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிங்க. இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் நீங்க நினைச்ச மாதிரியே அதை விட மேலாகவே சம்பள உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு உங்க கதவை தட்டும். உடல் பொலிவும் உற்சாகமும் மிக கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட பூர்வீக சொத்துக்கள் இதனால தடப்பட்டிருந்துச்சு, கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த பூர்வீக சொத்து இன்னைக்கு உங்க வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சிம்ம ராசிக்கு மதிப்பு மரியாதை கூடும். தொழிலை வந்து மேம்படுத்துவதற்கான அனுகூலமான காலம்னு சொல்லலாம். தனவரவு கூடுது. உங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் சுகம் ஏற்படுத்தும். தொழில் வியாபாரத்துல நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்ச மாதிரி ஏற்றம் பெற்று லாபத்தை இரட்டிப்பாக்கும். பெண்களால நன்மை உண்டு. இன்னைக்கு உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாகும். களவு போன பொருட்கள் கூட இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். மேலும் இந்த நாள்ல இனிய தகவல்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரும். மக்களுடைய மனசை அறிஞ்சு அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. தடைகளை தகர்த்து இன்னைக்கு முன்னேற போறீங்க. நடைமுறைக்கு ஒத்து வராது, ஒரு மாதிரி நடக்கவே நடக்காதுன்ற விஷயத்துல இன்னைக்கு நடத்தி காட்டுவீங்க. குடும்பத்துல இந்த குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். புதிய தகவல்கள் வர புதிய உற்சாகம் பிறக்கும் உங்க மனசுல. அதே போல குடும்பத்துல நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையுது. நண்பர்கள்லாம் நீங்க கேட்காமல உதவி செய்வாங்க. ஆடை ஆபரணம் சேரும். அடுத்தது சொன்னா தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் பரஸ்பர புரிந்துணர்வு இருக்கிறதுனால மன வாழ்க்கை மகிழ்ச்சிக்கு குறைவில்லாம இருக்கும். வண்டி வாகன சுகம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. எவ்வளவு திறமையாக நீங்க செயல்பட்டாலும் உங்க திறமைக்கு கொஞ்சம் பாராட்டுகள் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு குறைவா தான் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இல்லைனாலும் உங்களுக்கு வெற்றிக்கு வாய்ப்பு அதிகம். அதே போல புதிய உத்தியோக வாய்ப்புகள், பதவி உயர்வுகள்லாம் உங்களுக்கு தேடிக்கிட்டு வரும். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வாழ்க்கையில இனிய மாற்றங்களை இன்னைக்கு நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல திட்டமிட்டு செயல்பட்டுட்டீங்க அப்படின்னாக்க அந்த முயற்சிக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். தோற்ற பொலிவு மற்றும் சிந்தனைகள்ல மேம்பாடு இருக்கு. வியாபாரத்துல சில தந்திரங்களை புரிஞ்சு நடந்துப்பீங்க. சகோதரர் வழிகளில் ஆதரவு உண்டாகுது. எதுலையுமே வந்து சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. புதிய நட்புகளால உற்சாகம் ஏற்படும். மனசுல தன்னம்பிக்கை தைரியம் கூடுது. எப்படி பார்த்தாலும் சரி இன்னைக்கு சிம்மத்திற்கு சாதகமும் இருக்கு. மேக்சிமம் ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய இடமும் இருக்கு. ஸோ பொறுமையை கடைபிடிக்கணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, ஏது நடக்குது, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, இந்த விழிப்புணர்வோட இன்னைக்கு சிம்மம் இந்த நாளை அணுகிட்டீங்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பு.
இதுல அந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அதிகாலையில் எழுறீங்க, வீட்டுல கூடிய தெய்வங்கள் எல்லாத்துக்கும் பூஜைகளை செய்துட்டு சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னாடி ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை புனஸ்கார பொருட்கள் இருக்கு இல்லையா, தீபதூபாராதனை காட்டுறது, இந்த கற்பூரம் கொளுத்துறது, இந்த மாதிரி உங்களால எந்த மாதிரியான வழிமுறைகளை வந்துட்டு நீங்க உங்க வீட்டுல தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்துவீங்களோ அதை நீங்க செய்யலாம். அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னாக்கா ஒரு சொம்பு நிறைய தண்ணி மட்டும் போதும். ஓகேங்களா? அந்த தண்ணியோட போயிட்டு அந்த சூரிய பகவானோட உதயத்துக்கு முன்னாடி அவருக்கு அந்த நீரை படைச்சு உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே, உங்களுடைய தாகம் தீரட்டும், உங்களுடைய தாகத்திற்கு இந்த தண்ணீரை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்களை மனசுல நினைச்சுக்கோங்க. இல்ல வாய் திறந்து நீங்க வந்து வேணும்னாலையும் பரவாயில்ல, அனுதினமும் வேண்டது நான் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சிம்ம ராசிக்காரனுடைய கஷ்டங்கள் விலகணும், உங்களுடைய பலம் கூடணும், அதுக்காக நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்து ஆகணும்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். முடியல முடியலன்னு சொல்றவங்களுக்கு நம்ம என்னங்க சொல்ல முடியும்? எல்லாரும் நினைக்கிறீங்க என்னன்னா, ரொம்ப தூரம் இருக்க கோயிலுக்கு ஏதோ ஒரு புதுசா ஒரு சாமியார் அது இதுன்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம ஒரு சிலருக்கு என்னன்னா இந்த மாதிரி பலன்கள் சொல்றது பிடிக்கிறது இல்ல. இந்த கட்டம் இங்க இருக்கு, இவர் அங்க இருக்காரு, அவர் அப்படி உங்களை பண்ணுவாரு, இவரால உங்களுக்கு இப்படி நடக்கும், இந்த மாதிரி புரியாத விஷயங்களை சொன்னா மட்டும்தான் அவங்க தான் வந்து ஜோதிடம் வந்து கரெக்டா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து எளிய மக்களுக்கும், அதாவது பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய வண்ணத்துல ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து போற மாதிரி சில விஷயங்களை பகிரும் பொழுது, யாரோ இவங்க வந்து கதை அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் பேசியிருக்கீங்க. அது தப்பு கிடையாது, உங்களுடைய புரிதல் அந்த மாதிரி. ஆனா வாழ்க்கை நிதர்சனம் என்ன, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், நிஜமாவே சாதகம் என்ன இருக்கு, பாதகம் என்ன இருக்குங்கிறத நம்ம தெளிவா சொல்லிதான் இருக்கும். ஆனா என்னைக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கை கொடுக்கும். என்னன்னைக்கும் நானும் உங்களுக்கு துணையா வருவேங்க. உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். நல்லதே நடக்கட்டும். இதோட இந்த நாள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகராஷ்டிரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுக்குமே நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். ஆனா உடல்நிலையில மட்டும் அக்கறை தேவை. இழுபிறகு அந்த வேலையை கூட இன்னைக்கு இழுத்து செஞ்சு முடிச்சிருவீங்க. இதோட எதிர்பார்த்த நல்ல செய்திகளுமே உங்களை வந்து சேரப்போகுது. அடுத்து பூர நட்சத்திரம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். மனசுல இருந்த குழப்பங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய நாள். உழைப்பாளியுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய நாள். இதை அடுத்து ஒரு வார்த்தையில சொன்னா புரிதல்கள் உண்டாகக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாள். வியாபாரத்துல நீ எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகக்கூடிய நாள். பகைவரால உங்களுக்கு ஏற்படுத்தின நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். இதோட தொலைதூர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. இல்ல பயணங்கள் போகணும் அப்படின்னாக்கா திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். நம்ம போலாமா, எங்க போகலாம், ஏது போகலாம், நம்ம என்னென்ன பொருட்களை கொண்டு போகணும், கொண்டு வரணும், எல்லாத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.